Mass Debate channel நேயர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அரசியல் ரெண்டாம் பாகத்தில் வந்து கருத்தாலும் கரத்தாலும் உழைக்கக்கூடிய மக்களுடைய நலன்களை பாதுகாக்கக்கூடிய கட்சி கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கம்யூனிஸ்ட் கட்சிகள் தான். மற்ற எல்லா கட்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருமுதலாளிகள் வசதி படைத்தவர்களுடைய நலன்களை பாதுகாக்கக்கூடிய கட்சிகள் தான் மற்ற எல்லா கட்சிகளும் அப்படின்னு வந்து சொன்னேன். இப்போ நான் ஏற்கனவே இந்த மாதிரி நான் சிலர்கிட்ட வந்து பேசும்போது என்ன அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அப்பயா உங்களுக்குள்ள அந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்குள்ளேயே வந்து ஒரு பல பிரிவு இருக்குது, சிபிஐ இருக்குது, சிபிஎம் இருக்குது, சிபிஐஎம்எல் இருக்குது, மாவோயிஸ்டுகள் இருக்கிறாங்க, இப்படி எல்லாம் வந்து இருக்கிறாங்க அப்படின்னு வந்து கேள்வி எழுப்பப்படுது. அதாவது இந்த கட்சிகளுக்குள்ள வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்குள்ள வந்து என்னன்னா அண்ணா திமுக இருந்து திமுக, திமுக இருந்து மதிமுக பிரிஞ்சது அந்த மாதிரி கிடையாது. சிபிஎம்ல இருந்து சிபிஐ, சிபிஐல இருந்து சிபிஐல இருந்து சிபிஎம், சிபிஎம்ல இருந்து சிபிஐ எம்எல் இப்படி வந்து பிரிஞ்சது எதுன்னா கொள்கை ரீதியிலான மாறுபாடு தான். அதாவது கம்யூனிசத்தை இந்தியாவினுடைய அரசியல் கலாச்சாரம் மக்கள் இங்க இருக்கக்கூடிய சூழ்நிலைகளுக்கேற்ப எப்படி அந்த தத்துவத்தை மக்களிடம் கொண்டு செல்வது அப்படின்றதுல தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்குள்ள உள்ள வேறுபாடு. மற்றபடி சம்பாதிச்சதுல ஊழல் பண்றதுல இல்ல பதவியை கைப்பற்றணும் அதிகாரத்துக்கான போட்டி எல்லாம் வந்து அதிகாரத்துக்கான போட்டியில எல்லாம் வந்து இந்த கட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா உருவாகல. கம்யூனிஸ்ட் கட்சிகள் கொள்கை ரீதியான மாறுபாடுகள் காரணமாகத்தான் சிபிஐல இருந்து சிபிஎம், சிபிஎம்ல இருந்து சிபிஐ எம்எல் இப்படி கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து உருவானது தவிர பணம் சம்பாதிப்பதற்காக அதிகாரத்தை தவறான வழியில அதிகாரத்தை கைப்பற்றணுன்றதுக்காக எல்லாம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உருவாகல அப்படின்றத உங்க கவனத்திற்கு நான் வந்து கொண்டு வர விரும்புறேன். குறிப்பா வந்து என்னன்னா கம்யூனிசம் என்பது வந்து பாத்தீங்கன்னா மார்க்சிசம் என்பது ஒரு அறிவியல் பூர்வமான தத்துவம். நம்முடைய உலகத்துல வந்து பல மகான்கள் வந்து தோன்றிருக்கிறாங்க. புத்தர் பலர் இப்படி வந்து பலர் வந்து நிறைய மகான்கள், திருவள்ளுவர் இப்படி நிறைய மகான்கள் தோன்றிருக்கிறாங்க. மனித குல தோன்றதுக்கு பிறகு விவசாய தொழில்நுட்பம் வந்து உற்பத்தி சக்திகள் கண்டுபிடிக்கப்பட்ட பின்னாடி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வறுமை, பசி, பட்டினி, வேலையில்லா திண்டாட்டம், ஊழல், இதெல்லாம் வந்து இந்த சுரண்டல் இதெல்லாம் வந்து இந்த அமைப்புக்குள்ள வந்து வந்து இருக்கும் போது உலக மனித சமூகத்துக்குள்ள வந்து கொண்டிருக்கும் போது இதை மாற்றுவதற்கு பல மகான்கள் வந்து பல விளக்கங்களை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அளித்தார்கள். ஆனா இதை அறிவியல் பூர்வமாக ஆய்வு செய்து இதை இதுக்கு விளக்கம் அளிக்கிறதுல.
இதை மாற்றுவதற்கான தத்துவமாக கம்யூனிசம் என்பது இருக்குது. ஆகவே அந்த தத்துவத்தை அந்தந்த தேசத்தினுடைய சூழ்நிலைக்கேற்ப பொருத்துவதில் தான் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்குள்ள கொள்கை ரீதியான வேறுபாடு தவிர மற்ற அஹ், நான் மீண்டும் சொல்றேன், அது தவறான வழியில் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கோ இல்ல பணம் சம்பாதிப்பதற்கோ அந்த பிரிவு வந்து ஏற்படலை என்பதை உங்கள் கவனத்திற்கு நான் கொண்டு வரேன்.